கொடுத்து பார்ப்போமே.
பாப்போம். பரவாயில்ல, அவன் தான் கொஞ்சம் புத்திசாலியா இருக்கான். கொடுத்து பார்க்கலாம்னு ஒரு இக்கணை வச்சிருக்கான் பாத்தீங்களா?
ஆமா.
கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்குன்னு பொருள். சபாஸ்.
இங்க பாருங்கள்.
என்ன?
இந்த அமுதம் தன்னை பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஆளுக்கு ஒரு பந்திலே சென்று அமர்ந்திருக்க வேண்டும்.
ஆனால் சரி, வேற என்ன செய்ய வேண்டும்?
அமர்ந்தால் மட்டும் போதாது.
சரி.
கண்களை இறுக மூடிக்கொண்டு கரங்களை ஏந்தி அமர்ந்திருக்க வேண்டும்.
நீ என்ன சொன்னாலும் நாங்க அப்படியே செய்வோம். ஆனா அமுது மட்டும் எங்களுக்கு சரியா பங்கு வந்தா போதும்.
சரியா பங்கு வர உட்கார்ந்து பாருங்களேன்.
சரி.
என்று சொன்னார் பாருங்கள்.
ஆஹா.
பெண் சொல்லக்கூடிய வார்த்தை கேட்டு மெய்மறந்த அசுரர்கள் ஒரு பந்திலே சென்று அமர்ந்தார்கள்.
சரி. சரிதான்.
தெய்வாட்கள் இன்னொரு பந்திலே சென்று அமர்ந்தார்கள்.
ஆமா.
வரிசையாக அமர்ந்திருந்து கண்களை இறுக மூடி கரங்களை ஏந்தி அமர்ந்திருக்க.
சரி. சரி.
மாயவர் பாருங்கள்.
ஆமா.
தெய்வாட்கள் வந்து பரிமாறிக்கொண்டு வருகின்றார்கள்.
சரிதான்.
தெய்வாட்கள் வந்து பரிமாறிக்கொண்டு வருவதை அசுர கூட்டத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது இரண்டு பேர் கண்டார்கள்.
சரி. சபாசே, நாம இங்கே உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா அந்த பொண்ணு அமுது பங்கு வைக்கிற அந்த சைஸை பார்த்தா நம்ம பக்கம் அமுது வருவது மாதிரி தெரியல.
தெரியல.
அதனால தேவர்கள் போன்று வடிவம் கொண்டு அங்கு சென்று இருக்க வேண்டும் என்று சொல்லி
ராகு கேது இரண்டு பேரும் தெய்வாட்கள் போல் வடிவம் எடுத்து தெய்வாட்கள் வந்து சென்று அமர்ந்தார்.
சரி. சபாஸ்.
அறிந்தார்கள் சூரியனும் சந்திரனும்.
சரிதான்.
என் பெருமாளுக்கு காண்பித்துக் கொடுத்தார்கள்.
ஆமா.
கோபம் வந்தது பாருங்கள்.
சரி.
கரண்டி எடுத்து இரண்டு பேரை அடித்தார்.
சபாஸ். இரண்டு பேரும் பார்த்தார்கள், நம்மளை காட்டி கொடுத்தது இந்த சந்திரனும் இந்த சூரியனும் தானே காட்டி கொடுத்தார்கள், சும்மா விடலாமா?
என்று சூரியனை பிடித்து ஒருவன் விழுங்கினான்.
சரி.
சந்திரனை பிடித்து ஒருவன் விழுங்கினான்.
சரி.
அதான் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்று வருவதாக ஒரு ஐதீகம்.
அன்று முதல் இன்று வரை சபாஸ்.
இப்படி இருக்க மாயவர் பாருங்கள்.
ஆஹா. சரிதான்.
பரந்தாமன் தெய்வாட்கள் வந்து பரிமாறிக்கொண்டு வந்தார்கள்.
சரி.
தெய்வாட்கள் வந்து முடிந்தது.
ஆமா.
திருமால் கையில் இருந்த அமிர்தம் முடிந்தது.
சரி.
வந்த வேலை முடிந்தது என்று சொல்லி அமிர்த கலசம் தன்னை கீழே போட்டு உடைத்தார்கள்.
ஆமா. சரி.
மாயமாக மறைந்தார்கள்.
சரி.
பார்த்தா இந்த அசுரர்கள்.
ஆமா.
எவ்வளவு நேரம் தான் கண்ணை இறுக மூடி அமர்ந்திருப்பான்.
சரி.
உட்கார்ந்து உட்கார்ந்து அவனுக்கு பாருங்க டேய், பெண் சொன்ன உடனே கண்ணை மூடி ஜம்முன்னு உட்கார்ந்துட்டியே.
அப்படி சலிச்சு போச்சு. என்னடா? கண்ணை மூடி இருந்தா அமுது கிடைக்கணும் பொண்ணு சொல்லியிருக்கிறாள்ல.
டேய்.
என்ன?
ஒரு மணி நேரம் ஆகுது.
சரி.
கைக்கு அமிர்தம் கிடைக்கல.
சரி.
கண்ணை திறந்து பாரு. டேய், பெண்ணை காணவில்லை.
பொண்ணை காணுமா?
போயிட்டா.
எங்கடா போயிட்டா?
இவன் தான் கூட்டிட்டு போனான்.
போச்சு. எத்தனை பொண்ணு தான் கூட்டிட்டு போறது?
நாலு.
நாலு. ஏண்டா, அமுது கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அநியாயமா பொண்ணு போயிட்டாங்கடா நம்மளை விட்டு.
அறிவு கெட்டவனே. பெண் போனால் என்ன?
சரி.
அது பாருடா, தெய்வம் அமிர்தம் அது போச்சுடா.
அட பைத்தியக்காரா, அமுது வேணும்னா இல்ல ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரம் இந்த கடல்ல கடைஞ்சு எடுத்துடலாம்டா.
சரி.
ஆனா இப்படிப்பட்ட ஒரு அழகான பெண்ணை மறுபடியும் உன்னுடைய வாழ்நாளில் பார்க்க முடியுமா?
டேய், புத்தி கெட்டவன, உனக்கு அறிவு இருக்காடா?
ஏண்டா?
பெண் என்ன, உனக்கு அஞ்சு பொண்டாட்டி இருக்குல்ல?
அம்மா.
இப்ப காணாதா? வருந்துகின்றார் தெய்வாட்கள்.
அம்மா.
நமக்கே கிடைக்கல.
சபாஷ்.
கிடைக்கல, மட பிடிச்ச அடி அவனை.
ஓ தேவர்களே, மரியாதை அமுதத்தை கீழே போடுறா.
என்ன? முடியாது.
நாங்கள் சாப்பிடாத அமுதத்தை, எங்களுக்கு கிடைக்காத அமுதத்தை நீங்களே சாப்பிடுறதா?
சரி.
ஏய், உங்க அமுதத்தை கீழே போடலாம், அத்தனை பேரும் அப்படி குப்புற போட்டு குடலை உருவி எடுத்து கொண்ட.
முடியாது.
பேசுனா அப்படி இருக்கும்.
போடா நீ.
அடி பாப்போம்.
உருவி எடுத்தாலும் பரவாயில்ல, அவ வர மாட்டேங்கிறா.
அதான் முழுங்கிட்டானே.
ஆன வாய்க்குள்ள போற கரும்பு ஒண்ணுதான்.
சரி.
இங்க.